Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Kanyakumari Pechiparai அணையில் இருந்து உபரி நீர் திறக்கப்படுவதால் கோதையாறு, பரளியாறு, தாமிரபரணி ஆகிய கரையோரங்களாக வசிக்கும் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் அருள்குமார். அருள்குமார், தற்பொழுது கனமழை காரணமாக பல எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கின்றது. நிலவரங்கள் என்னவாக இருக்கின்றன?
வணக்கம் பிரீதா. Kannyakumari மாவட்டத்தில் நேற்று காலையில் பரவலாக சாரல் மழையும் அவ்வப்போது பலத்த மழையும் பெய்து வந்தது. இரவு முதல் பெய்த மழை விடிய விடிய கனமழையாக மாறியது. இதர பகுதிகளிலும் மிதமான மழை பெய்து வருகிறது. தொடர்ந்து மழை பெய்து வருவதால் மாவட்டம் முழுவதும் நிலத்தடி நீர்மட்டம் வேகமாக உயர்ந்து வருகிறது. இன்று காலை நிலவரப்படி மாவட்டத்தில் அதிகபட்சமாக பாலமோர் பகுதியில் 87.4 மில்லிமீட்டர் மழையும், அடுத்ததாக சிற்றார் 1 பகுதியில் 72.8 மில்லிமீட்டர் மழையும், மேலும் பேச்சிப்பாறை பகுதியில் 72.4 மில்லிமீட்டர் மழையும், பெருஞ்சாணி பகுதியில் 69.4 மில்லிமீட்டர் மழையும், புத்தனணை பகுதியில் 68.6 மில்லிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. 48 அடி கொள்ளளவு கொண்ட பேச்சிப்பாறை அணை நீர்மட்டம் 42.3 அடியாகவும், 77 அடி கொள்ளளவு கொண்ட பெருஞ்சாணி அணையின் நீர்மட்டம் 66.81 அடியாகவும், பேச்சிப்பாறை அணைக்கு வினாடிக்கு 1286 கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. விவசாயத்திற்காக 492 கன அடி தண்ணீர் திறந்து விடப்பட்டுள்ளது. அதே போன்று பெருஞ்சாணி அணைக்கு வினாடிக்கு 1597 கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. பேச்சிப்பாறை அணை உச்ச அளவை எட்டியுள்ளதை தொடர்ந்து கோதையாறு, குளித்துறை தாமிரபரணி ஆறு போன்ற பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. தண்ணீர் வரத்து அதிகரித்தால் திடீரென உபரி நீர் திறக்க வாய்ப்பிருக்கிறது. கனமழை பெய்து அணைகளுக்கு நீர்வரத்து மேலும் அதிகரித்தால் அணைகளில் இருந்து உபரி நீர் திறந்துவிடப்படும் என வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. தாமிரபரணி ஆறு, கோதையாறு, பரளியாறு தண்ணீர் புரண்டு ஓடுகிறது. அருவிக்கரையில் தண்ணீர் வேகம் அதிகமாக காணப்படுகிறது. குளித்துறை சப்பாத்து பாலத்தில் தண்ணீர் மூழ்கி செல்வதால் 6வது நாளாக போக்குவரத்து தடை நீடிக்கிறது. தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் எனவும், பொதுமக்கள் ஆறு, குளங்களில் உள்ளிட்ட நீர்நிலையில் இறங்கி குளிக்க வேண்டாம், துணி துவைக்க வேண்டாம் எனவும் மாவட்ட ஆட்சியர் அழகு மீனா அறிவுறுத்தியுள்ளார். தொடர்ந்து மழை காரணமாக மாவட்டம் முழுவதும் மேகமூட்டத்துடன் குளிர்ச்சியான சூழ்நிலை நீடிக்கிறது. மாவட்டம் முழுவதும் 1111.4 மில்லிமீட்டர் மழையானது பதிவாகி இருக்கிறது. மாவட்டம் முழுவதும் மழை நீடிக்கும் காரணமாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை என்பது பாதிக்கப்பட்டிருக்கிறது. காலையில் பள்ளி கல்லூரிக்கு சென்ற மாணவியர்கள் குடைகள் பிடித்த வண்ணம் சென்றனர். நீடிக்கும் மழை காரணமாக அனைத்து நீர்நிலைகளிலும் நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி அருள்குமார்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.